ஏய் சாத்தானே ஏசப்பா சிலுல ஏறனால எங்களுக்கு யாகப்பட்ட நன்மையில் கச்சிக்குது தெரியுமா நன்மையிலா நான் நன்மைகள நாங்க செஞ்ச பாவத்துக்கு இப்ப செய்யற பாவத்துக்கு இனிமே செய்ய போற பாவத்துக்கு எல்லாத்துக்குமே பாவ மன்னிப்பு அது மட்டுமா ஏசப்பா சிலுவில ஏறதுனால ரச்சிப்பு எங்களுக்கு இலவசமா கட்சிது அது மட்டுமா ஏசப்பா சிலுவில ஏறதுனால உன்ன விரட்டுறதுக்கு நோயெல்லாம் குணப்படுத்துறதுக்கு செத்தவங்க உங்க உயிரோட எழுப்பத்துக்குள்ள எங்களுக்கு அதிகாரம் குத்துக்கிறாரு இருக்கிறது ஸ்பெஷல் என்ன தெரியுமா நாங்க ஏசப்பா கிட்ட போய் மன்னிங்கன்னு கேட்ட உடனே அட்ட செகண்டே மன்னிச்சிடுவாரு இதை விட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் என்ன தெரியுமா எங்களுக்காக நித்திய ஜீவன் பரல

பாவி இந்த இயேசு என்ன முட்டாளாக்கிட்டாரு